விண்மீன் ஒளியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை பதினான்கு. எனக்கு அவர் குறித்துள்ளதை அவர் நிறைவேற்றுவார். இத்தகையான பல அவர் உள்ளத்தில் உள்ளன. அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கென்று குறித்து வைத்ததை நிச்சயமாக நிறைவேற்றுவார். பல திட்டங்கள் இப்படியாய் இறைவன் நமக்காக வைத்திருக்கின்றார். இந்த நாட்களிலும் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு நன்றாய் தெரியும். ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் தேவன் அதை சரியாக செய்து முடிப்பார். அவர் குறித்ததை எவராலும் தடுக்க முடியாது. அவர் திறந்த வாசலை யாராலும் மூட முடியாது. இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.